அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Varahi Rasi Palan. சிம்மராசிக்காரங்களுக்கு வரப்போற அக்டோபர் 28ஆம் தேதிக்குள்ள ஒரு முக்கியமான ஆபத்து இருக்கு. இந்த ஆபத்தை நீங்க எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க அதை சரி பண்ணிக்க முடியும். நீங்க இந்த நேரத்துல அலட்சியம் காட்டுனீங்க அப்படின்னா நீங்க மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்கிற நேரிடும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதனையும் சவாலும் ரெண்டுமே தான் இருக்கு. உங்களுக்கு சொல்ற அளவுக்கு பெரிய நீங்க அடி வாங்க போறது கிடையாது. அதுக்காக நான் நேரா நடக்கிறேன், நான் குப்பர்க்க விழவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஜாக்கிரதையா போற மாதிரி நீங்க போனீங்க அப்படின்னா கல் தடுக்கி விட்டு கீழே விழுந்து கூட உங்களுக்கு மூஞ்சி உடைய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நீங்க இப்போ இருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய நேரம் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப நல்லா இருக்கு, அதனால எனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஆனா நேரம் நல்லா இருந்தாலும் உங்களுக்கும் சில ஆபத்துகள் வரக்கூடிய நாட்கள் தான் இது. இந்த நாட்கள் அப்படிங்கிறது காலை மதியம் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கலாம், மதியத்துக்கு அப்புறம் சாயந்தரம் அப்படியே உங்களுடைய வாழ்க்கை வேற மாதிரி மாறலாம். அப்படி கலவையான ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. அதனால நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் தலைவன். அப்படி இருக்கிற நீங்க உங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா அது கண்டிப்பா உங்க குடும்பத்தையும் தான் பாதிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த மாதம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா தான் கொண்டு போக முடியும். மாதத்துடைய இந்த ஆரம்ப காலத்துல, அதாவது இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது மோஸ்ட்லி. ஏன்னா 2ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அந்த 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பயிற்சி ஆவாங்க. அதனால உங்களுக்கு நிதி மற்றும் குடும்ப தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நீங்க ஒரு கடன் கேட்டிருக்கலாம் யார்ட்டையாவது, அந்த கடன் உங்களுக்கு உடனே கிடைக்கலாம். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையோ இல்ல குடும்பத்துல இருக்க யாருக்காவது ஏதோ ஒன்று தேவையா இருந்திருக்கலாம், இது வரைக்கும் அது கிடைக்காம இருந்திருக்கலாம். அது கிடைக்கக்கூடிய நேரம் இப்போ கைகூடி வரப்போகுது. ஸோ உங்களுக்கு இந்த 10-15 தேதி வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே தானாவே தேடி வரும். என்ன இது அதிசயமா இருக்கே அப்படின்னு நீங்களே கொஞ்சம் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் ரொம்ப உதவியா இருக்க போறாங்க. அதுவே செவ்வாய் பயிற்சி குறிப்பா இந்த மாதத்தோட முன்னிலை நாட்கள்ல சில நல்ல வாய்ப்பை கொடுத்தாலும் அதுவே ஒரு 15 தேதியில இருந்து 28 தேதி வரைக்கும் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அப்படியே ஆப்போசிட்டா மாறதுக்கான நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அந்த நேரத்துல நீங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த அக்டோபர் மாதத்துல முதல் 15 நாள்ல நீங்க இப்போ ஒரு 8-9 நாட்களை கடந்துட்டீங்க. இந்த 8-9 நாட்கள் உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுத்துருக்கலாம். ஸோ இனிமே நமக்கு நல்லதுதான் நடக்க போகுது அப்படின்னு நீங்க ஏமாறுற இந்த நேரத்துல உங்களுக்கு வரக்கூடிய அடுத்த ஒரு 15 நாட்கள் மிக மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அது ஆபத்தா போய் முடியவும் வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் சில காலம் உங்களுடைய ராசியில தான் இருக்க போறாரு. அதனால உங்களுக்கு பொன் சொத்து சேர்ப்பது, தனக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணிக்கிறது அப்படின்னு நிறைய உங்களுக்கு நடக்கும். அதாவது உங்களுக்கு ஆபத்து நேர்பட போதுதான், அதுக்காக உங்களுக்கு பண வரவுல எந்த பாதிப்பும் இருக்காது, சொத்து வாங்குறதுல எந்த பாதிப்பும் இருக்காது. ஒரு அலுவலகத்துல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தினால அந்த அலுவலகத்துக்கு பெருமை கிடைக்கலாம். அந்த அலுவலகத்துல இருக்கிற எல்லாருமே உங்களை தூக்கி வச்சு கொண்டாடலாம். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் இன்னும் கொஞ்சம் வருடத்துக்கு உங்க ராசியில தான் இருக்க போறாரு. அதனால உங்களுக்கு அந்த விஷயங்கள்ல எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அதாவது உங்களுக்கு பணத்தையும் கொடுப்பான், சொத்தையும் கொடுப்பான், கௌரவத்தையும் கொடுப்பான், மரியாதையும் கொடுப்பான், அன்பு பாசம் குடும்பத்துல எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுப்பான். அப்புறம் உங்களுக்கு என்ன கவலை? நீங்க தலைகால் புரியாம ஆடுவீங்க பாத்தீங்களா, அந்த நேரத்தை உங்களை தடுக்கி வச்சிருவான் நம்ம சூரியனும் செவ்வாயும். ஸோ அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு கொஞ்சம் மிதப்புல இருந்துடாதீங்க. எல்லாம் கிடைக்கும் போதுதான் ஆபத்தும் கூடவே வரும். ஸோ நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அப்படியே குறைஞ்சிரும். உங்க வீட்டுக்கு போனா சில நேரம் நிம்மதி இல்லாம இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்காது. வீட்டுல தீர்க்க முடியாத பிரச்சனை சொன்னே, அந்த பிரச்சனை எல்லாமே தானாவே தீர்ந்து போகும். உறவுகள்ல நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருந்துச்சுன்னா அந்த சண்டைகள் அடிக்கடி வர சண்டைகள், நம்ம குடும்பத்துல கணவன் மனைவி கூட சில விஷயம் தீர்க்கவே முடியாம இருந்திருக்கும், அந்த விஷயம் கூட தீர்த்துருவாங்க. சில பேரு உனக்கு எனக்கு செட்டே ஆகாதுடா, நீ கிளம்பிடு அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உறவுகள்லாம் கூட இப்போ ஒண்ணு சேர்ந்துரும். ஆனா இந்த உறவுகள் ஒண்ணு சேர்ந்து குடும்பத்துல பிரச்சனையே இல்லை அப்படின்னு மட்டும் நான் சொன்ன மாதிரி கேர்லெஸ்ஸா இருந்துடாதீங்க. அதே மாதிரி வேலையில தொழில்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பணவரவு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கிடைக்கும். அதுல உங்களுக்கு சுக்கிரன் எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்காம எல்லாத்தையுமே வேணும் வேணும்னு அள்ளி கொடுப்பாரு. நான் சொன்ன மாதிரி மாதத்துடைய 15 தேதிக்கு அப்புறம் 28 தேதி வரைக்கும் சூரிய பயிற்சியின் போதுதான் நீங்க ரொம்ப ரொம்ப பலவீனமான நிலைக்கு போவீங்க. அப்போதான் பல விஷயங்கள்ல தடைகள், தாமதம், தடுமாற்றம், உங்களுக்கு உயிருக்கே ஆபத்துன்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதனால நீங்க எல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு எதையுமே அளவுக்கு அதிகமா வாங்கி குமிக்காம எல்லாத்தையுமே செலவுகள்ல இருந்து உன் வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு பண்றது உங்களுக்கு நல்லது. நண்பர்கள் அப்புறம் பங்குதாரர்கள் மூலம் சில குழப்பம்லாம் ஏற்படும். அவங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகுங்க. அவங்களாலதான் உங்களுக்கு ஆபத்து ஏற்பட போகுது. அவன் என்னதான் உயிர் தோழனாவே இருந்தாலும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளியாவே இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஆரோக்கியம் சிறிது கவனத்தை கொண்டுக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாம் கொடுக்கும்போது தான் நீங்க கண்ணு மூணு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. அது உங்க உடல்நலத்தை வெகுவா பாதிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க யாருக்கும் தீங்கு செய்யாம எல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு அந்த மிதப்புல சுத்தாம நமக்கு எல்லாம் இருந்தாலும் நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை, நாம இன்னும் முன்னேறி போகணும், அதை பார்த்து பத்திரமா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே திட்டமிட்டு நடந்தால் மட்டும்தான் இந்த மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய பேர் ஆபத்தை நீங்க தடுக்க முடியும். அப்படி தடுக்கிறதுக்கு வேற எதுவும் வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நமக்கு வரக்கூடிய எல்லா ஆபத்துகளையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. ஆனா அதுல இருந்து நாம கொஞ்சம் விலகி போகலாம். விலகி போறதுனால நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கி போகும். அதுக்கான பரிகாரங்களும் செயல் திட்டங்களும் நம்மள்ட்ட இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க உங்களுடைய மூதாதையர்கள் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய திதி நேரங்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நல்ல நாள் எது அப்படிங்கிறத பாருங்க. நல்ல நேரம் எதுன்னு பார்த்து திட்டமிட்டு செயல்படுங்க. திதி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்க குடும்பத்துல எல்லாம் கிடைச்சிச்சு, நான் தலைவன், நான் சொல்றது மட்டும் நீங்க கேளுங்க அப்படின்னு ரொம்ப போல்டா இல்லாம கொஞ்சம் அன்போட பொறுமையோட உங்க வீட்டுல நடந்துக்கோங்க. அப்படி நடந்துக்கிட்டா கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கிற பாதி பிரச்சனை ஒழிஞ்சிரும். அதே மாதிரி செலவுகள்ல நல்ல கட்டுப்பாடு வேணும். உங்களுக்கு இப்போ பண வரவு அதிகமா வருதுன்னு கண்மூடித்தனமா செலவு பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் செலவுல கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ராசிக்கு இப்போ ஆபாச செலவுகள் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ஆபாச செலவுகளால தான் உங்களுக்கு பாதிப்புகளும் வரப்போகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரத்துல நீங்க எப்போ இருக்கீங்க. உங்களுடைய மனது அமைதிக்காக தினம் தினம் கோயிலுக்கு போக முடிஞ்சா கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா வெள்ளி செவ்வாய் மறக்காம கோயிலுக்கு போங்க. அதோட நீங்க விரும்புனீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன பரிகாரம்னு சொல்றேன். அந்த பரிகாரத்தை நீங்க கரெக்டா பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த கெட்ட காலத்துல கெட்ட நேரத்துல இருந்து நீங்க தப்பிச்சு அந்த பேர் ஆபத்துல இருந்து ஓரளவுக்கு உங்களை காப்பாத்திக்க முடியும். ஸோ வெள்ளி செவ்வாய் மறக்காம இந்த 15 தேதிக்கு அப்புறம் அடுத்து வர 15 தேதிக்கும் உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காளி கோயிலுக்கு போயிட்டு அங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கஷ்டத்தை காளிகிட்ட சொல்லி தான் குடும்பத்துக்கும் தனக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி 3 எலுமிச்சம்பழத்தை ஒரு கயிறுல கோத்து அதை அங்க இருக்கிற பூசாரிட்ட கொடுத்து அந்த காளி பாதத்துல வச்சு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல அந்த நிலையில அதை கட்டிட்டு தினம் தினம் அந்த காளி கோயில வந்த திருநீரை நீங்க நெத்தியில பூசிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க. அப்படி போகும்போது கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய அந்த பேர் ஆபத்தை அந்த காளி அம்மன் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தாம உங்களை அந்த காலகட்டத்திலிருந்து தவிர்த்து விடுவா. இது மட்டும்தான் இப்ப இருக்கிற உங்களுடைய மோசமான காலத்துல சின்ன ஒரு பரிகாரம். இதை நீங்க உதாசீனப்படுத்தினாலோ இல்ல என்கிட்ட இப்போ பண வரவுல இருந்து எல்லாமே பக்கவா இருக்கு, நான் தொடுறது எல்லாமே பொண்ணா மாறுது, எனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, எனக்கு இனிமே எந்த ஒரு பேராபத்தும் வராது அப்படின்னு கண்மூடித்தனமா செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பேராபத்தை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அது உங்களுக்கு பேர் அழிவாக மாற வாய்ப்பு இருக்கு.
அதனால சிம்ம ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் செல்வ வளம் மிக்க பெரிய ராசிக்காரர்களாக கண்ணுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் காண்பது காணல் நீர் மட்டுமே என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு சூதனமாக நடந்து கொண்டால் இந்த கெட்ட காலத்தில் உங்களை நீங்களாவே காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லை என்றால் கண்டிப்பாக பேராபத்து உங்களை கண்டிப்பாக தீண்டிய கூடும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.